அன்பான இறைமக்களே, உங்கள் அனைவரையும் திருவிவிலிய வாசிப்பு திட்டத்திற்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்று திருவிவிலிய வாசிப்பு திட்டத்தின் 7ஆம் நாள். இன்று நாம் வாசித்து அறிய இருக்கிற விவிலிய பகுதி தொடக்க நூல் அதிகாரம் 14 முதல் 15, யோபு அதிகாரம் 3 மற்றும் 4, நீதிமொழிகள் அதிகாரம் 1, இறைவார்த்தைகள் 8 முதல் 19 வரை. தொடக்க நூல் அதிகாரம் 14 மொத்தம் 24 இறைவார்த்தைகள் உள்ளன. அம்ராபால் சினையார் அரசனாகவும், அரியோக்கு எல்லாசரின் அரசனாகவும், கெதர்லகோமோர் ஏலாமின் அரசனாகவும், திதால் கோயிமின் அரசனாகவும் இருந்தபொழுது அவர்கள் சோதோம் அரசன் பெரா, கொமோரா அரசன் பெர்சா, அதிமா அரசன் சினாபு, செபோயிம் அரசன் செமபெர், பேலா அரசன் சோவார் ஆகியோருக்கு எதிராக போர் தொடுத்தனர். அவர்கள் அனைவரும் இப்பொழுது உப்புக்கடலாக இருக்கும் சித்திம் பள்ளத்தாக்கில் ஒன்று திரண்டனர். 12 ஆண்டுகள் அவர்கள் கெதர்லகோமோருக்கு பணிந்திருந்தனர். ஆனால் 13ஆம் ஆண்டில் அவனுக்கு எதிராக கிளர்ச்சி செய்தனர். ஆனால் 14ஆம் ஆண்டில் கெதர்லகோமோருக்கு அவனுடன் இருந்த அரசர்களும் வந்து அஸ்தரோத்து கர்னைமிலிருந்த ரபாயிமியரையும் காமிலிருந்த சூசியரையும் சாவே கிரியாத்தமிலிருந்த ஏமியரையும் சேயீர் மலைப்பகுதியிலிருந்த ஓரியரையும் பாலை நிலத்தின் எல்லையிலிருந்த ஏல்பாரான் வரை துரத்தி சென்று முறியடித்தனர். அவர்கள் திரும்பும் வழியில் காதேசு என்ற ஏன் மித்சுபற்றுக்கு வந்து அமலேக்கியரின் நாடு முழுவதையும் அச்சோன் தாமாரில் வாழ்ந்த எமோரியரையும் அழித்தனர். அப்பொழுது சோதோம் அரசனும் கொமோரா அரசனும் அதிமா அரசனும் செபோயிம் அரசனும் பேலா அரசன் சோவாரும் சென்று ஏலாம் அரசன் கெதர்லகோமருடன் கோயிம் அரசன் திதாலுடனும் சினையார் அரசன் அம்ரபாலுடனும் எல்லாசர் அரசன் அரியோக்குடனும் ஆக 4 அரசர்கள் 5 அரசர்களுக்கு எதிராக சித்திம் பள்ளத்தாக்கில் போர் தொடுத்தனர். இந்த சித்திம் பள்ளத்தாக்கில் கீழ்குழிகள் மிக பல இருந்தன. சோதோம் அரசனும் கொமோரா அரசனும் தப்பி ஓடிய பொழுது அவற்றினுள் விழுந்தனர். மற்றவர்கள் தப்பி பிழைப்பதற்கு மலையை நோக்கி ஓடினர். வெற்றி பெற்றவர்கள் சோதோம் கொமோராவில் இருந்த செல்வங்கள், உணவு பண்டங்கள் அனைத்தையும் கவர்ந்து கொண்டு அங்கிருந்து வெளியேறினர். அவர்கள் சோதோமில் வாழ்ந்த அபிராமின் சகோதரன் மகனான லோத்தையும் அவர் செல்வங்களையும் கவர்ந்து கொண்டு சென்றனர். தப்பி வந்த ஒருவன் எபிரேயரான அபிராமிடம் இச்செய்தியை அறிவித்தான். அப்பொழுது அபிராம் எசுகோல், ஆனேர் ஆகியோரின் சகோதரனான மம்ரே என்ற எமோரியனின் கருவாலி மரத்தோப்பில் வாழ்ந்து வந்தார்.
அவர்கள் அபிராமுடன் உடன்படிக்கை செய்து கொண்டவர்கள். தம் உறவினர் கைதியாக கொண்டு செல்லப்பட்டார் என்பதை கேள்வியுற்றதும் அபிராம் தம் வீட்டில் பிறந்து வளர்ந்த பயிற்சி பெற்ற 318 பேரை திரட்டி கொண்டு தான் வரை அவர்களை துரத்தி சென்றார். அவரும் அவர் ஆள்களும் அணி அணியாக பிரிந்து இரவில் அவர்களை தாக்கி தோற்கடித்தனர். வடக்கே இருக்கும் ஓபா வரை அவர்களை துரத்தி சென்றனர். அவர் எல்லா செல்வங்களையும் மீட்டு கொண்டு வந்தார். தம் உறவினரான லோத்தையும் அவர் செல்வங்களையும் பெண்களையும் ஆள்களையும் மீட்டு கொண்டு வந்தார். ஆபிராம் கெதர்லகோமோரையும் அவனுடன் இருந்த அரசர்களையும் முறியடித்து திரும்பி பொழுது அரசர் பள்ளத்தாக்கு என்ற சாவே பள்ளத்தாக்கில் அவரை சந்திக்க சோதோம் அரசன் வந்தான். அப்பொழுது சாலேம் அரசர் மெல்கிசேதேக்கு அப்பமும் திராட்சரசமும் கொண்டு வந்தார். அவர் உன்னத கடவுளின் அர்ச்சகராக இருந்தார். அவர் அபிராமை வாழ்த்தி, விண்ணுலகையும் மண்ணுலகையும் தோற்றுவித்த உன்னத கடவுள் அபிராமிற்கு ஆசி வழங்குவாராக. உன் எதிரிகளை உன்னிடம் ஒப்புவித்த உன்னத கடவுள் போற்றி போற்றி என்றார். அப்பொழுது அபிராம் எல்லாவற்றிலிருந்தும் அவருக்கு 10ல் 1 பங்கை கொடுத்தார். சோதோம் அரசன் அபிராமிடம், ஆள்களை என்னிடம் ஒப்படைத்துவிடும், ஆனால் செல்வங்களை நீரே வைத்துக் கொள்ளும் என்றான். அதற்கு அபிராம் சோதோம் அரசனிடம், விண்ணுலகையும் மண்ணுலகையும் தோற்றுவித்த உன்னத கடவுளாகிய ஆண்டவருக்கு ஆணையிட்டு கூறுகிறேன், நான் தான் அபிராமை செல்வனாக்கினேன் என்று நீர் சொல்லாதபடி உமக்குரிய அனைத்திலிருந்தும் ஒரு நூல் துண்டையோ காலணி வாரையோ நான் எடுத்துக்கொள்ள மாட்டேன். இளைஞர்கள் உண்டதை தவிர எனக்கு எதுவும் வேண்டாம். ஆனால் என்னுடன் வந்த ஆனேர், சுக்கோல், மம்ரே ஆகியோர் அவர்கள் பங்கை எடுத்து கொள்ளட்டும் என்றார். தொடக்க நூல் அதிகாரம் 15 மொத்தம் 21 இறைவார்த்தைகள் உள்ளன. இந்நிகழ்ச்சிகளுக்கு பின் ஆண்டவரின் வாக்கு அபிரஹாமுக்கு ஒரு காட்சி வழியாக வந்து அறிவித்தது. அபிராம், அஞ்சாதே, நான் உனக்கு கேடயமாக இருப்பேன், உனக்கு பெரும் கைமாறு கிடைக்கும். அப்பொழுது அபிராம், என் தலைவராகிய ஆண்டவரே, எனக்கு என்னதான் தருவீர்? எனக்கோ குழந்தையே இல்லை. தமஸ்கு நகர் எலியேசர் தான் எனக்கு பின் என் இல்லத்திற்கு உரிமை மகன் ஆகப் போகிறான். நீர் எனக்கு குழந்தை ஒன்றும் தராததால் என் வீட்டு அடிமை மகன் எனக்கு பின் உரிமையாளன் ஆகப் போகிறான் என்றார். அதற்கு மறுமொழியாக, இவன் உனக்கு பின் உரிமையாளன் ஆக மாட்டான், ஆனால் உனக்கு பிறப்பவனே உனக்கு பின் உரிமையாளன் ஆவான் என்று ஆபிராமுக்கு ஆண்டவரின் வாக்கு அருளப்பட்டது. அப்பொழுது ஆண்டவர் அபிராமை வெளியே அழைத்து வந்து, வானத்தை நிமிர்ந்து பார், முடியுமானால் விண்மீன்களை எண்ணிப்பார், இவற்றைப் போலவே உன் வழிமரபினரும் இருப்பர் என்றார். ஆபிராம் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டார். அதை ஆண்டவர் அவருக்கு நீதியாக கருதினார். ஆண்டவர் ஆபிராமிடம், இந்நாட்டை உனக்கு உரிமை சொத்தாக அளிக்க உன்னை கல்தேயரின் ஊர் என்ற நகரிலிருந்து இங்கு அழைத்து வந்த ஆண்டவர் நானே என்றார். அதற்கு ஆபிராம், என் தலைவராகிய ஆண்டவரே, இதை நான் உரிமையாக்கிக் கொள்வேன் என்பதை எப்படி தெரிந்து கொள்வேன் என்றார். ஆண்டவர் அபிராமிடம், 3 வயதுள்ள இளம் பசு, 3 வயதுள்ள வெள்ளாடு, 3 வயதுள்ள செம்மறியாடு, ஒரு காட்டுப்புறா, ஒரு மாடப்புறா ஆகியவற்றை என்னிடம் கொண்டு வா என்றார். ஆபிராம் அவற்றையெல்லாம் அவரிடம் கொண்டு வந்து அவைகளை இரண்டு இரண்டு கூறுகளாக வெட்டி ஒவ்வொரு பகுதியையும் அததற்கு இணையான பகுதிக்கு எதிரெதிரே வைத்தார். ஆனால் பறவைகளை அவர் வெட்டவில்லை. துண்டித்த உடல்களை பறவைகள் தின்ன வந்த பொழுது அபிராம் அவற்றை விரட்டிவிட்டார். கதிரவன் மறையும் நேரத்தில் அபிராமுக்கு ஆழ்ந்த உறக்கம் வந்தது. அச்சுறுத்தும் காரிருள் அவரை சூழ்ந்தது. ஆண்டவர் அபிராமிடம், நீ உறுதியாக தெரிந்து கொள்ள வேண்டியது, உன் வழிமரபினர் வேறொரு நாட்டிற்கு பிழைக்க செல்வர். அங்கே அவர்கள் 400 ஆண்டுகள் அடிமைகளாக கொடுமைப்படுத்தப்படுவர். அவர்கள் அடிமை வேலை செய்யும் நாட்டிற்கு தண்டனை தீர்ப்பு வழங்குவேன். அதற்கு பின் மிகுந்த செல்வங்களுடன் அந்நாட்டை விட்டு அவர்கள் வெளியேறுவர். நீ மிகவும் முதிர்ந்த வயதில் அமைதியாக உன் மூதாதையரிடம் சென்ற பின் நல்லடக்கம் செய்யப்படுவாய். 4ஆம் தலைமுறையில் அவர்கள் இங்கே திரும்பி வருவர். ஏனெனில் எமோரியர் இழைக்கும் தீமை இன்னும் முழுமை அடையவில்லை என்றார். கதிரவன் மறைந்ததும் இருள் படர்ந்தது. அப்பொழுது புகைந்து கொண்டிருந்த தீச்சட்டி ஒன்றும் எரிந்து கொண்டிருந்த தீப்பந்தம் ஒன்றும் அந்த கூறுகளுக்கிடையே சென்றன. அன்றே ஆண்டவர் அபிராமுடன் ஒரு உடன்படிக்கை செய்து எகிப்தில் உள்ள ஆற்றிலிருந்து யூப்ரத்தீசு பேராறு வரை உள்ள கேனியர், கெனிசியர், கத்மோனியர், இத்தியர், பெரிசியர், ரபாவியர், எமோரியர், கானானியர், கிர்காசியர், எபூசியர் ஆகியோர் வாழும் இந்நாட்டை உன் வழிமரபினருக்கு வழங்குவேன் என்றார். தொடக்க நூல் அதிகாரம் 14 அபிரகாம் தன் சகோதரனுடைய மகனாகிய லோத்தை எதிரிகளிடமிருந்து மீட்டெடுக்கிறார். அப்பொழுது சாலேமின் அரசராகிய மெல்கிசேதேக்கு என்பவர், அவர் உன்னத கடவுளின் அர்ச்சகர். அவர் வந்து அப்ரஹாமுக்கு அப்பமும் ரசமும் கொடுத்து அவரை வாழ்த்தினார், அவருக்கு ஆசி வழங்கினார். அப்பொழுது அப்ராம் தன்னிலிருந்த எல்லாவற்றிலிருந்தும் 10ல் 1 பங்கை அவருக்கு காணிக்கையாக கொடுத்தார். தொடக்க நூல் அதிகாரம் 15 ஆண்டவர் அப்ரஹாமுக்கு ஒரு தலைமுறையை உருவாக்குவேன், அவருடைய சந்ததியை கடற்கரை மணலை போல பெரிதாக்குவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். அது மட்டுமல்லாமல் 400 ஆண்டுகள் அவர்கள் எகிப்தில் அடிமையாக இருப்பார்கள் என்றும் 4ஆம் தலைமுறையில்தான் அவர்கள் திரும்பி கானான் தேசத்துக்கு வருவார்கள் என்றும் ஆண்டவர் கூறுகிறார். இப்பொழுது நாம் யோபு புஸ்தகத்தை வாசித்து அறிந்து கொள்வோம். யோபு அதிகாரம் 3, மொத்தம் 26 இறைவார்த்தைகள் உள்ளன. இதன் பிறகு யோபு வாய் திறந்து தாம் பிறந்த நாளை பழிக்கத் தொடங்கினார். யோபு கூறியது, ஒழிக நான் பிறந்த அந்த நாளே, ஒரு ஆண்மகவு கருவுற்றதென சொல்லிய அந்த இரவே, அந்த நாள் இருளாகட்டும், மேலிருந்து கடவுள் அதை நோக்காதிருக்கட்டும், ஒளியும் அதன் மேல் வீசாதிருக்கட்டும், காரிருளும் சாவிருட்டும் அதை கவ்வி கொள்ளட்டும், கார்முகில் அதனை மூடிக்கொள்ளட்டும், பகலை இருளாக்குபவை அதனை அச்சுறுத்தட்டும், அவ்விரவை பேயிருட்டு பிடிப்பதாக, ஆண்டின் நாள் கணக்கினின்று அது அகற்றப்படுவதாக, திங்கள் எண்ணிக்கையிலும் அது சேராதொழிக. அவ்விரவு வெறுமையுற்று பாழாகட்டும். மகிழ்ச்சியொளி ஒன்றும் அதில் எழாதிருக்கட்டும். பகலை பழிப்போரும் லிவியத்தானை தூண்டி எழுப்புவோரும் அதனை பழிக்கட்டும். அதன் விடியற்காலை விண்மீன்கள் இருண்டு போகட்டும். அது விடியலொளிக்கு காத்திருக்க அதுவும் இல்லாமல் போகட்டும். அது வைகறையின் கண் விழிப்பை காணாதிருக்கட்டும். ஏனெனில் என் தாயின் கருப்பையை அவ்விரவு அடைக்காமற் போயிற்றே. என் கண்களினின்று வேதனையை அது மறைக்காமற் போயிற்றே. கருப்பையிலேயே நான் இறந்திருக்கலாகாதா? கருவறை நின்று வெளிப்பட்டவுடனே நான் ஒளிந்திருக்கலாகாதா? என்னை ஏந்த முழங்கால்கள் முன் வந்ததேன்? நான் பால் உண்ண முலைகள் வந்ததேன்? இல்லாதிருந்தால் நான் வெறுமனே கிடந்து துயில் கொண்டிருப்பேன். பாழானவைகளை தமக்கு கட்டி கொண்ட மாநிலத்து மன்னர்களோடும் அமைச்சர்களோடும் அல்லது பொன்னை மிகுதியிருக்க கொண்டு வெள்ளியால் தங்கள் இல்லங்களை நிரப்பின உயர்குடி மக்களோடும் நான் உறங்கியிருந்திருப்பேன். அல்லது முழுமை பெறா கருவை போலவும் ஒளியை காணா குளவியைப் போலவும் அழிந்திருப்பேன். அங்கு தீயவர் தீங்கு செய்வதை நிறுத்துவர். களைப்புற்றோரும் அங்கு இளைப்பாறுவர். சிறைப்பட்டோர் அங்கு நிம்மதியாக கூடியிருப்பர். ஒடுக்குவோரின் அதட்டலை கேளாதிருப்பர். சிறியவரும் பெரியவரும் அங்கு இருப்பர். அடிமை தம் ஆண்டான் பிடியில் இரான். ஒரு துயருற்றோருக்கு ஒளி தருவானேன்? உள்ளம் கசந்தோருக்கு உயிர் கொடுப்பானேன்? சாவுக்கு அவர்கள் ஏங்குகிறார்கள். அதை புதையலினும் மேலாய் கருதி தேடுகிறார்கள். ஆனால் அதுவோ வந்த பாடில்லை. கல்லறை காணின் களிப்பெய்தி அகமகிழ்வோருக்கு வாழ்வு வழங்கப்படுவதேன்? எவருக்கு வழி மறைக்கப்பட்டுள்ளதோ, எவரை சுற்றிலும் கடவுள் தடை சுவர் எழுப்பியுள்ளாரோ அவருக்கு ஒளியால் என்ன பயன்? பெருமூச்சு எனக்கு உணவாயிற்று, வேதனை கதறல் வெள்ளமாய் ஓடிற்று. ஏனெனில் நான் அஞ்சியது எதுவோ அதுவே எனக்கு நேர்ந்தது. திகிலுற்றது எதுவோ அதுவே என் மேல் விழுந்தது. எனக்கு நிம்மதி இல்லை, ஓய்வு இல்லை, அமைதி இல்லை, அல்லலே வந்துற்றது. யோபு அதிகாரம் 4. அதன் பின் தேமானியன் எலிப்பாசு பேசத் தொடங்கினான். ஒன்று சொன்னால் உமக்கு பொறுக்குமோ? சொல்லாமல் நிறுத்த யாரால் தான் முடியும்? பலருக்கு அறிவுரை பகர்ந்தவர் நீர், தளர்ந்த கைகளை திடப்படுத்தியவர் நீர். உம் சொற்கள் தடுக்கி விழுவோரை தாங்கியுள்ளன, தள்ளாடும் கால்களை உறுதியாக்கியுள்ளன. ஆனால் இப்பொழுதோ ஒன்று உமக்கு வந்துற்றதும் வருந்துகின்றீர், அது உம்மை தாக்கியதும் கலங்குகின்றீர். இரையச்சம் அல்லவா உமது உறுதி? நம்பிக்கையல்லவா உமது நேரிய வழி? நினைத்து பாரும், குற்றமற்றவர் எவராது அழிந்ததுண்டா? நேர்மையானவர் எங்கேயாவது ஒளிந்ததுண்டா? நான் பார்த்த அளவில் தீவினையை உழுது தீங்கினை விதைத்தவர் அறுப்பது அதையே.
கடவுளின் மூச்சினால் அவர்கள் அழிவர், அவரின் கோபக் கனலால் எரிந்தொழிவர். அரியின் முழக்கமும் கொடுஞ்சிங்கத்தின் உருமலும் அடங்கும். குருளையின் பற்களும் உடைபடும். இறந்து போம் சிங்கம் இரையில்லாமல், குலைந்து போம் பெண் சிங்கத்தின் குட்டிகள். எனக்கொரு வார்த்தை மறைவாய் வந்தது. அதன் மெல்லிய ஓசை என் செவிக்கு எட்டியது. ஆழ்ந்த உறக்கம் மனிதருக்கு வருகையில் இரவு காட்சியின் சிந்தனைகளில் அச்சமும் நடுக்கமும் என்னை ஆட்கொள்ள என் எலும்புகள் பலவும் நெக்குவிட்டனவே. ஆவி ஒன்று என் முன்னே கடந்து சென்றது. என் உடலின் மயிர் சிலிர்த்து நின்றது. ஆவி நின்றது, ஆனால் அதன் தோற்றம் எனக்கு தெளிவில்லை. உரு ஒன்று என் கண்முன் நின்றது. அமைதி நிலவிற்று. குரலொன்றை கேட்டேன். கடவுளை விட மனிதர் நேர்மையாளரா? படைத்தவரை விட மானிடர் மாசற்றவரா? அவர் தம் தொண்டர்களிலே நம்பிக்கை வைக்கவில்லை எனில், அவருடைய வானதூதரிடமே அவர் குறை காண்கின்றாரெனில், புழுதியை கால்கோலாக கொண்டு மண் குடிசையில் வாழ்ந்து அந்து பூச்சி போல் விரைவில் அழியும் மனிதர் எம்மாத்திரம்? காலை முதல் மாலை வரையில் அவர்கள் ஒழிக்கப்படுவர். ஈவு இன்றி என்றென்றும் அழிக்கப்படுவர். அவர்களின் கூடார கயிறுகள் அறுபட அவர்கள் ஞானமின்றி மடிவதில்லையா? யோபு 3ஆம் அதிகாரத்தில் அவர் எவ்வளவோ துன்பப்பட்டாலும் ஆண்டவரை சபிக்கவில்லை. ஆனால் தான் பிறந்த நாளை அவர் சபிக்கிறார். யோபு 4ஆம் அதிகாரத்தில் அவருடைய நண்பர் ஒருவர் எலிப்பாசு என்பவர் அவரிடம் வந்து, நீர் ஏதோ பெரிய பாவம் செய்திருக்கிறீர், அதனால் தான் உனக்கு இவ்வளவு பெரிய தண்டனை வந்து விட்டது என்று அவரை பார்த்து கூறுகிறார். இப்பொழுது நாம் நீதிமொழிகள் 1ஆம் அதிகாரம் இறைவார்த்தைகள் 8 முதல் 19 வரை வாசிப்போம். பிள்ளாய், உன் தந்தை தந்த நற்பயிற்சியை கடைபிடி, உன் தாய் கற்பிப்பதை தள்ளிவிடாதே. அவை உன் தலைக்கு அணிமுடி, உன் கழுத்துக்கு மணிமாலை. பிள்ளாய், தீயவர்கள் உன்னை கவர்ச்சியூட்டி இழுப்பார்கள், நீ அவர்களுடன் போக இணங்காதே. அவர்கள் உன்னை பார்த்து, எங்களோடு வா, பதுங்கியிருந்து எவரையாவது கொல்வோம், யாராவது ஒரு அப்பாவியை ஒளிந்திருந்து தாக்குவோம், பாதாளத்தைப் போல நாம் அவர்களை உயிரோடு விழுங்குவோம், படுகுழிக்கு செல்வோரை அது விழுங்குவது போல நாமும் அவர்களை முழுமையாக விழுங்குவோம். எல்லா வகையான அரும் பொருள்களும் நமக்கு கிடைக்கும். கொள்ளையடித்த செல்வத்தால் நம் வீடுகளை நிரப்புவோம். நீ எங்களோடு சேர்ந்து கொள், எல்லாவற்றிலும் உமக்கு சமபங்கு கிடைக்கும் என்றெல்லாம் சொல்வார்கள். பிள்ளாய், அவர்களோடு சேர்ந்து அவர்கள் வழியில் செல்லாதே, அவர்கள் செல்லும் பாதையில் அடி வைக்காதே. அவர்கள் கால்கள் தீங்கிழைக்க துடிக்கின்றன, இரத்தம் சிந்த விரைகின்றன. பறவையை பிடிக்க அதன் கண்முன்னே அன்று மறைவாகவே கண்ணி வைப்பார்கள். அவர்கள் பதுங்கியிருப்பது அவர்களுக்கே ஊறு விளைவிக்கும் கண்ணியாகிவிடும். அவர்கள் ஒளிந்து காத்திருப்பது அவர்களையே அழிக்கும் பொறியாகிவிடும்.
தீய முறையில் பணம் சேர்க்கும் அனைவரின் முடிவும் இதுவே. அந்த பணம் தன்னை வைத்திருப்போரின் உயிரை குடித்துவிடும். நீதிமொழிகள் முதல் அதிகாரத்தில் நம்முடைய வாழ்க்கையில் நாம் எப்படி நேரிய உள்ளத்தினர்களாக அல்லது நேரிய செயல்கள் செய்பவர்களாக இருக்க வேண்டும், தீமையை விட்டு விலக வேண்டும் என்று தெளிவாக கூறியுள்ளது. இதை நாம் அன்றாட வாழ்விலே நாம் பழக்கி கொண்டால் பாவத்தை விட்டு விலகி இருக்கலாம். இன்றைக்கு நாம் வாசித்த அதிகாரங்களிலிருந்து நீங்கள் புரிந்து கொண்டதை எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள். நன்றி. அன்றாட ஜெபங்களை தவறாமல் கேட்க Tamil Bible Wisdom சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.